ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. காவல் நின்று காத்து கொண்டிருக்கிறேன் இந்த வாராகித்தாய் என் பிள்ளைக்காக. தங்கமே, உனக்கான வெற்றியை உன் வாழ்க்கையில் கொடுக்க வேண்டியது இந்த வாராகி. இந்த வாராகியின் தலையாய கடமை என்பதை மட்டும் நம்பியிரு. என் பிள்ளைகளை நான் வாழ்க்கையில் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். ஆம் தங்கமே, என் செல்வமே, அன்பு குழந்தையே, வாழ்க்கை எல்லாவற்றிற்கும் ஒரு மாறுதல் வைத்துள்ளது. அது உனக்கு பிடித்திருக்கிறதா இல்லையா என்பதை பற்றி எல்லாம் அதற்கு கவலையே இல்லை. சூழ்நிலைக்கு ஏற்ப நீ உன் மனதை திடப்படுத்திக் கொள்ளணும். இரண்டு வார்த்தை பேச வேண்டிய இடத்தில் அதிகம் பேசுவது தவறுதானே. ஆலோசனை கூறும்போது உன் கருத்தை மற்றவரிடம் சொல்ல சொல்வது தவறு. அதேபோல் நேர்மையாக பயணித்து தோற்பதும் முடிந்தவரை போராடிய பின் தோற்பதும் வெற்றி பெற்றதுக்கு சமம் என்று அர்த்தம் கொண்டு மீண்டும் மீண்டும் என் பிள்ளையான நீ முயற்சி செய். உன் வாராகித்தாய் சொல்வது சரியாகத்தான் இருக்கும். உனக்கு வேண்டியதை மற்றவரிடமிருந்து எதிர்பார்த்தால் அது எப்போதும் கிடைக்காது. உனக்கு வேண்டியதை நீதான் முயற்சி செய்து அடையணும். வெற்றியோ தோல்வியா என்பது வாதமில்லை. ஆடுகளத்தில் இருக்கிறாயா என்பதை மட்டும் நீ அடிக்கடி ஞாபகப்படுத்திக்கோ. உயரே தொங்கும் மாங்காய்க்காக கல்லுயர்த்தும் சிறுவனை கவனித்துப்பார். எரியும் கற்கள் தோல்வியை தழுவுதுன்னு கைவிடப் போவதில்லை. கடைசியில் ஒரு காயாவது அவன் கைகளில் விழும். அதுவரை களைப்படுவதில்லை. எது அவனுடைய கைகளாலும் சரி, மனம் என்றாலும் சரி. அதுபோல்தான் உன் தோல்விகளையே கற்களாக்கி கவனம் சிதறாமல் வெற்றிக்கனியை குறிபார்த்து எரிய கற்றுக்கோ. எத்தனை முறை கல்லறியப்படுகிறது எடுவது என்பது கணக்கல்ல. கனி கைவசப்படுகிறதா என்பதில் இருக்க வேண்டும் உன் கவனம். வெற்றியை கொண்டாட யாராலும் முடியும். தோல்வியை ஏற்று துவளாதிருக்க ஒரு சிலரால் மட்டுமே முடியும். அந்த சிலரில் ஒருவனாக நீ இருக்க வேண்டும். அப்பத்தான் வெற்றி கோப்பை உன் கையில் கிட்டும். வெற்றி முழக்கம் உன் கதவை தட்டும். நான் இருக்கிறேன் தங்கமே, உனக்காக. உன் வாராகித்தாய் எப்போதும் உனக்காக இருக்கிறேன். என் தங்கமே, வாழ்க்கை என்பது நீ நினைக்கும் அளவுக்கோ பயப்படும் அளவுக்கோ அல்லது குழப்பம் நிறைந்ததாக இருக்கக்கூடியது அல்லவே அல்ல. யதார்த்தத்தை புரிந்து கொண்டால் அதுவே உன் வாழ்க்கைக்கு மிகச்சிறந்த வழியாக இருக்கும். எது வந்தால் என்ன, நம் வாழ்க்கை என்பது கடவுளால் கொடுக்கப்பட்டது. எதுவும் நிரந்தரம் இல்லையே. கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியால் தான் திரும்ப சென்று கொண்டே இருக்கும். உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாக மட்டும் உன்னை வெளிப்படுத்திக்கோ. அப்போதுதான் உன்னுள் தோன்றும் மன அமைதி, தன்னம்பிக்கை, உனக்கு கொடுக்கும் உத்வேகம் வேறு எந்த விஷயத்திலும் கிடைக்காத ஒரு மனநிறைவை கொடுக்கும்.
உன் வாராகி தாய் சொல்வதை கவனமாக கேட்டுக்கோ. பட்டம் வானத்தில் பறக்கலாம் நூலின் உதவியால், ஆனால் காற்றால் மட்டுமே அதனை வழிநடத்த முடியும். ஆனால் நூலின்றி பட்டம் இல்லை, காற்று இல்லை என்பதை சொல்ல முடியாது. அது இல்லாதது என்பது ஒரு விஷயமே கிடையாதே. அதனால் உன் வாழ்க்கையில் நடப்பவை எல்லாம் நூல் போலத்தான். அதை தாண்டி உன் வாராகித்தாய் உன்னிடம் சொல்வது காற்றைப் போல இரு என்றுதான். நீ எதற்கும் பயப்படக்கூடாது, என் குழந்தை நீ. சில நேரத்தில் பார், உன் கண்களில் இருந்து வழியும் நீர் எதற்கு என காரணங்களும் அர்த்தங்களும் உனக்கே தெரியாது. ஏன் அழுகிறோம் என்று கூட தெரியாது. ஆனால் அழுவதற்கு நிறைய காரணங்கள் இருக்கும். சொல்ல தெரியும். ஒரு காரணம் இருந்தால் தானே சொல்ல முடியும். இங்கே பல காரணங்கள் அமிழ்த்தி கொண்டிருக்கும் உன்னை. மனதில் ஒரு சுமை, மனதில் ஒரு வலி. நீ செய்த எதிர்மறை தெரிந்தும் தெரியாமலும் அவை உன் மனதை ஒவ்வொரு நிமிடமும் சுடுகிறது. அதை தாங்க முடியாமல் உன் மனம் தவிக்கிறது. உன் தவறுகளுக்கு மன்னிப்பும் அதை நீ உணர்ந்து மாற வேண்டும் என்ற எண்ணம். உன்னிடத்தில் தன்னம்பிக்கை இருந்தாலும் சில நேரம் புயலாக, மழையாக, இடியாக சில நிகழ்வுகள் வருவதும் போவதும் ரணத்திற்கு மேல் ரணங்களை உணர வைக்கிறது. நிம்மதி என்ற சொல்லை கூட மறந்து போகும் நிலையான நிலை உனக்கு. உண்மைதானே தங்கமே? முதலில் உன் கடந்த காலத்தை தீயில் போட்டு எரித்துக்கொள். வேண்டாம், விட்டுவிடு, கடந்ததை விட்டுவிடு என்றுதான் சொன்னேன். பழையதவே கிண்டி கிண்டிருந்தால் என்னாகும்? அது குப்பை தங்கமே. எதிர்காலத்தை காற்று போகும் வழியில் ஒப்படைத்து உன் நிகழ்கால தருணங்களை கவனித்து செயல்பட்டு விடு. எல்லாம் நன்மைக்கே உன் வாராகித்தாய் செய்வாள் என்று நினைச்சுக்கோ. நிச்சயமாக உன் உள்ளத்தையும் ரணப்படுத்தும் விஷயங்களையும் விரட்டி அடித்து ஒழிப்பேன் தங்கமே. நீ செய்யும் எந்த காரியத்திலும் ஒரு பிடிப்போடு செய். நம்பிக்கை இல்லாமல் செய்யாதே. நம்பிக்கையின்றி மனம் ஒப்பாமல் நீ செய்யும் செயல் எதுவானாலும் அது நிறைவேறுவது கஷ்டம் தங்கமே, கடினமாக இருக்கும். தொடர்ந்து தோல்விகள் ஏற்பட்டால் என்ன? தொடர்ந்து ஏமாற்றங்கள் தான் என்ன? நீ எதையும் நம்ப மறுக்கிறாய். அதற்காக நீ செய்யும் செயல்களையே நம்பாமல் செய்தால் எப்படி தங்கமே? இந்த வாராகித்தாயின் பிள்ளைகள் என்றும் கவலைப்பட்டு கொண்டே இருக்க இந்த வாராகித்தாய் நான் விட்டு விடுவேனா? நான் இருக்கிறேன் என்று நம்பிக்கையோடு இரு. கவலைப்படக்கூடாது. நிச்சயமாக நான் உன்னை கைவிடவே மாட்டேன். நீ சந்தேகமே இல்லாமல், நீ கேள்வியோ சந்தேகமோ கேள்வியோ இல்லாமல் எது எனக்கு எது சிறந்ததோ அது நிச்சயம் உன்னை வந்து சேரும் என்ற எண்ணத்தை வளர்த்துக்கோ. சுற்றி இருக்கும் அனுபவங்களை எடுத்துப்பார். இந்த எண்ணம் உள்ளவர்கள்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற்று இருப்பார்கள். அதைத்தான் என் பிள்ளையான உன்னையும் நான் இதை பின்பற்றச் சொல்கிறேன். நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையோடு தளராத நம்பிக்கையோடு எதிர்கொண்டுதான் பாரேன். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றிப்படிகளாக மாறிவிடுமே.
அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான். ஆனால் அதை முயன்று பார், உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போய்விடும். என்னை மீறி எதுவும் நடக்காது என் பிள்ளைக்கு. என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு தங்கமே. அதுவும் முழுவதுமாக நீ ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளை. அன்றைக்கு உனது கண்கள் கலக்கும். அம்மா, நான் வேண்டியதெல்லாம் தந்து விடுகிறாயே என்ற ஆனந்தத்தில் நீ கண்கலங்குவாய். உன்னை பற்றி தெரிந்து கொள்ள அதற்கான கேள்விக்கு பதிலை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். இந்த வாராகித்தாய் உன்னோடு நான் இருப்பதை மறந்து விட்டாய். காலத்தின் கட்டாயம் நான் உனது தாயாக உனக்கு கிடைத்தது. அது ஒரு அதிசயம் தானே. அதுபோல் நீ எனக்கு குழந்தையாக நல்ல பக்தனாக கிடைத்தது நான் செய்த பாக்கியம். அழகான பாதங்களை கொண்டு என்னிடம் வந்திருக்கிறாய் தங்கமே. வாழ்வில் சில நிகழ்வு விருப்பப்பட்டு நடக்காமல் இருக்கலாம். ஆனால் என்றும் உனக்கான நல்லது எதுவோ அதுவே நடக்கும். உன் விருப்பம் இல்லாமல் உன்னிடம் ஒரு நிகழ்வு வருகிறது என்றால் உன் வாராகித்தாய் உன் அருகில் உனக்கானதை நல்லதை எடுத்து தருகிறேன் என்று நம்பிக்கோ. நீ விரும்பியதை மட்டும்தான் உன் கண்கள் பார்க்கும். உனக்கானதை நல்லதை பார்க்க மறந்து விடுகிறாய். அதை உன் கண்கள் பார்க்கும் வண்ணம் நான் நீ செய்வேன் தங்கமே. ஒரு மனிதனுடைய வாழ்வும் தாழ்வும் உயர்வும் மேன்மையும் வீழ்ச்சியும் ஆட்சியும் அவன் அவனுடைய நாவில்தான் குடியிருக்கிறது. அந்த நாக்கிலிருந்து வரும் வார்த்தையை வைத்துதான் அவற்றை அவர்கள் எடை போடுகிறார்கள். உண்மைதானே? எதை கொட்டினாலும் அள்ளிவிடலாம், வார்த்தையை கொட்டினால் அள்ள முடியாது. வில்லில் இருந்து சென்ற அம்பும் வாயிலிருந்து சென்ற சொல்லும் இலக்கை தாக்காமல் விடாது. அதை திரும்ப பெறவும் முடியாது. தீயினால் சுட்டாலும் புண்ணாகி வாரி விடும். நாக்கினால் சுட்டுவிட்டால் அறவே ஆறாது. சொல்லாத சொல்லுக்கு நீ முதலாளி சொன்ன சொல் உனக்கு முதலாளி. இப்படி பல விஷயங்களை சொல்லை பற்றி இருக்கின்றன. உண்மைதானே? எனவே அதை பற்றி பேசுவதற்கு முன்பு நிதானம் தேவை. நாம் பேசுவதற்கு மட்டும் நிதானம் தேவை என்றில்லை தங்கமே. வாராகித்தாய் என்ன சொல்ல வருகிறேன் என்று கேட்கிறாயா? இன்றிலிருந்து வார்த்தைகளை என் பிள்ளை வெளியே அதிகம் கொட்டக்கூடாது. சரிதானே தங்கமே? என் அருமை பிள்ளையே, இன்று இரவு தூங்கும் முன் நான் சொல்வதை 11 முறை சொல்லிவிட்டு தூங்கு. நாளை திடீர் திருப்பம் கிடைக்கும். ஆனந்த கண்ணீர் விடுவாய். என்னிடம் நன்றி சொல்ல ஓடோடி வருவாய் தங்கமே. அதிசக்தி வாய்ந்த ஸ்ரீ வாராகி அன்னையே போற்றி போற்றி என்று 11 முறை சொல். அதிசக்தி வாய்ந்த ஸ்ரீ வாராகி அன்னையே போற்றி போற்றி என்று 11 முறை சொல். நிச்சயம் நாளை உனக்கு திருப்பம் ஏற்படும் தங்கமே. இதை சொல்லிட்டு நிம்மதியாக தூங்கு. பின்பார் நாளை நடக்கப் போகும் அதிசயத்தை. ஓம் ஸ்ரீ வராகித்தாயே போற்றி போற்றி.